தளபதியுடைய அறிவுறுத்தலின்படி வருங்காலங்களில் தமிழக வெற்றி கழக நிர்வாகிகளுடைய வீட்டில் திருமணங்கள், காது குத்தல் என்று பல்வேறு பல்வேறு நிகழ்ச்சிகள் நடைபெறும். இனி வரும் காலங்களில் அந்த நிகழ்ச்சிகளில் மண்டபம் பக்கத்தில் அருகில் உள்ள முதியோர் இல்லங்கள், ஆதரவற்ற இல்லங்களை இருக்கும் அவர்களையும் அழைத்து உணவு அளிப்பார்கள் என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
சார், கடந்த வருடம் வந்து
எப்பயுமே பார்த்தீங்கன்னாலே எல்லாருக்கும் வருஷத்துல பிறந்த நாள் வருதுன்னா அஞ்சு நாள் பத்து நாள் கொண்டாடுவாங்க. தளபதியுடைய பிறந்த நாள் தான் எங்களுடைய நிர்வாகிகள் முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாளும் கொண்டாடி இருக்கிறாங்கன்னா அது எங்க தமிழக வெற்றி கழகம் தான் என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவிச்சுக்கிறேன். நீங்க சொல்
அரசியல் கட்சி ஆரம்பிச்ச அப்புறம் இது வந்து நடக்குது.
போன வருஷமும் நடத்தினோங்க, இந்த வருஷமும் தளபதியுடைய அறிவித்தலின்படி நடத்துகிறது என்பது இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறேன்.
அதாவது தமிழக இது மக்கள் இயக்கமாக இருக்கக்குள்ள உங்களுடைய பேரில் வந்து புஸ்ஸி ஆனந்த் அப்படின்ற மாதிரி வரும். இந்த தடவை வந்து வெறும் ஆனந்த் அப்படின்ற மாதிரி வருது. நீங்கள் தமிழகத்தில் போட்டியிடக்கூடிய அறிகுறியா எதை எப்படி பார்க்கலாம் சார்?
அப்படிலாம் இல்லை, அப்படியா? அது எனக்கே தெரியல, இப்போதானே நீங்கள் சொல்லுங்க.
இல்லை சார், மக்கள் இயக்கம்னு இருக்கக்குள்ள புஸ்ஸி ஆனந்த்னு இருக்கும். இப்போ கட்சி அரசியல் கட்சி ஆரம்பிச்ச அப்புறம் வந்து உங்களுடைய பேர் வெறும் ஆனந்த் அப்படின்னு மட்டும்தான் வருது.
ஐயா, அது என்னன்னு பார்க்குறேன்.
அதை பற்றி உங்களுடைய இல்லை சார், பேனர்.
எதுவாக இருந்தாலும் தளபதி தாங்க சொல்லுவார், தளபதி கண்டிப்பாக அறிவிப்பார். ரைட்டுங்களா? பரவாயில்ல, நன்றி.